அனைவருக்கும் வணக்கம். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai, acupressure foot reflexology therapist. முப்பது ஆண்டுகளாக அக்குபஞ்சர் மருத்துவ முறையும் கால் பாத அழுத்த முறை சிகிச்சை முறைகளையும் ட்ரீட்மெண்ட் சென்டரும் ட்ரைனிங் சென்டரும் Anna Nagar Chennai யில் செயல்பட்டு வருகிறது. நம்ம சென்டரில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மருந்து இல்லாத ஹோலிஸ்டிக் தெரபி மூலமாக அக்குபஞ்சர் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் தான் நம்ம அனைத்து நோய்களுக்குமே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வர்றோம் கடந்த முப்பது ஆண்டுகளாக. இப்போ நமக்கு வந்து இந்த கால் பாத அழுத்த முறை சிகிச்சை ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி இன்றைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு தெரபி அப்படின்னா கால் பாத அழுத்த முறை சிகிச்சை ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. அப்போ ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி என்றால் என்ன? கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எப்படி ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் நோய்களை குணப்படுத்துவதற்கும் இந்த கால் பாத சிகிச்சை எப்படி பயன்படுகிறது? இது எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியா இன்றைக்கு இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு விஞ்ஞான வளர்ச்சியின் மூலமாகவும் பல்வேறு மருத்துவ ஆய்வுகள் மூலமாகவும் தெரபி பல்வேறு வகையான தெரபிகள் பல்வேறு வகையான மருத்துவ முறைகள் இன்றைக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆனால் உலகம் தோன்றிய முதலாக, மனித இனம் தோன்றிய முதலாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாட்டிலும் கடைபிடிக்கப்பட்டு வந்த பல்வேறு தெரபிகளில் மருத்துவ முறைகளில் கால் பாத சிகிச்சை முறையும் ஒன்று. அப்ப அந்த கால் பாத சிகிச்சை முறையை யார் கண்டுபிடித்தது என்று ஒருவரை மட்டும் நாம் கூற இயலாது. ஒவ்வொரு நாடுகளிலும் பாரம்பரிய மருத்துவ முறைகள் நடைமுறையில் இருந்து வந்திருக்கிறது. அவற்றை கடைபிடித்து ஆரோக்கியத்தை வளர்த்து வந்திருக்கிறார்கள் என்பது வரலாற்று குறிப்பிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வேர்ல்டு ஃபுல்லாக இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபி அதிகமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அப்ப கால் பாதங்களில் என்னதான் இருக்கிறது? கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பது மூலம் எப்படி நோய்கள் குணமாகின்றன? ஆரோக்கியம் எப்படி பாதுகாக்கப்படுகிறது? இது ஒரு கேள்விக்குறி. அப்ப நம்ம பிறப்பு முதல் இறப்பு வரை நம் உடல் ஆட்டோமேட்டிக்கா ஃபங்க்ஷன் ஆகும். பிறப்பு முதல் இறப்புக்கும் இடைப்பட்ட காலம் ஒரு ஐம்பது ஆண்டு இருக்கலாம், அறுபது ஆண்டு இருக்கலாம், எழுபது ஆண்டு இருக்கலாம், சிலருக்கு நூத்தி ஐம்பது ஆண்டு கூட இருக்கிறது. அப்ப அந்த இறப்புக்கும் பிறப்புக்கும் இடைப்பட்ட வாழ்க்கையில் ஆரோக்கியமாக வாழ்வது மிக முக்கியம். இப்ப ஆரோக்கியம் குறைவு நிலை ஏற்படும் போதுதான் பல்வேறு நோய்கள் ஏற்படுகின்றன. அந்த வகையில் அவைகளை குணப்படுத்தி மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு வருவதற்கு தான் நம் மருத்துவ நிலைகளை நாடி செல்கின்றோம். ஆக ஒவ்வொருவரும் தன் உடலுடைய இயக்கங்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்றை பற்றி அறிந்து கொண்டால் அந்த சிகிச்சை முறைகளை மேற்கொள்வது மிகவும் எளிமையானதாக இருக்கும். அப்ப நம்ம உடலுடைய இயக்கங்கள் எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒரு தெரபி தான் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி. அப்ப ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் இயற்கையாகவே கால் பாதங்களில் உள்ளது. அப்ப ஒரு மரத்துக்கு எப்படி வந்து வேர் முக்கியமோ அதுபோல நம் உடலுக்கு கால் பாதங்கள் மிக முக்கியமானது. அப்ப உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து ஆர்கான்ஸ் கனெக்டட் என்டையர்டு பாயிண்டும் கால் பாதங்களில் இருக்கிறது, முடிவுக்கூடிய கனெக்டட் புள்ளிகள். அப்ப உடலுடைய இயக்கத்துக்கு என்னதான் இருக்குது நம்ம உடல்லன்னா, ஃபர்ஸ்ட் வந்து டென் ஆர்கான், இதை எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டும். ஹார்ட்டு, ஸ்பிளீன் மண்ணீரல், kidney, urinary bladder, liver, gall bladder, lungs, stomach, small intestine, large intestine. இதுதான் டென் ஆர்கான். இந்த பத்து உறுப்புகளும் பிறப்பு முதல் இறப்பு வரை ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன். இப்போ என்னைக்கு நம்ம பிறக்கிறோமோ அன்னையிலிருந்து நம்ம இறப்பு முடிகிற வரைக்கும் இந்த பத்து உறுப்புகளும் தன்னைத்தானே இயங்கக்கூடிய ஆற்றல் பெற்றவை. இந்த பத்து உறுப்புடைய கண்ட்ரோல்ல தான் உடல்ல உள்ள எல்லா பகுதியிலும் வந்து கனெக்டட் ஆயிருக்கு. ஹார்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுருக்கமாக பார்ப்போம். ஹார்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பிளட் வெசல்ஸ், ரத்த குழாயெல்லாம் ஹார்ட் கண்ட்ரோல்ல வந்துடுது. இருதயம் சீராக செயல்பட்டாதான் உடலில் சீரான இரத்த ஓட்டம் உடலில் அனைத்து பகுதிகளுக்கும் செல்லும். அதுக்கப்புறம் ஸ்பிளீன் மண்ணீரல் அப்படிங்கிற உறுப்பு நம் உடலுக்கு தேவையான ரத்தத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஹார்மோன்களை ரிலீஸ் பண்ணி ரத்தத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு ஆர்கான். அதே கிட்னி நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய டாக்ஸின், கழிவுப் பொருட்கள், நச்சுப் பொருட்களை வெளியேற்றி ஃபில்டர் பண்ணி தூய்மையான ரத்தத்தை உடல் கொடுக்குது. யூரினரி பிளாடர் கழிவுப் பொருட்களை, கழிவு நீரை வெளியேற்றுகிறது. அதே போல லிவர் பிக்கஸ்ட் ஆர்கான். இந்த லிவருடைய பணி என்ன? ரத்தத்தில் இருக்கக்கூடிய டாக்ஸின் கிருமிகளை எல்லாம் உறிந்து தூய்மையான ரத்தத்தையும் உடலுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆர்கான். அதே போல கால் பிளாடர் பித்த நீர், நம்ம உணவு உட்கொண்ட உணவு ஜீரண சக்தி ஏற்பட அது பயன்படுது. அதே மாதிரி லங்ஸு ஆக்சிஜனை கிரகித்து ரத்தத்தில் கலந்து உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் செல்வதற்கு உதவுது. அதே போல வயிறு, எந்த உணவு சாப்பிட்டாலும் வயிறுக்கு போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுகுடல், நம்ம சாப்பிட்ட உணவுல இருக்கக்கூடிய carbohydrate, vitamin, protein, calcium, potassium, sodium இதெல்லாம் பிரித்து எடுத்து எந்தெந்த பகுதியில் தேவையோ அதை கொண்டு சேர்க்கிறது. அதுலேருந்து எஞ்சிய கழிவுப் பொருள் லார்ஜ் இன்டெஸ்டின் வழியாக மலமாக வெளியேறுகிறது. இந்த செயல் பர்த்லேருந்து இறப்பு வரைக்கும் ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன். அப்போ நம்ம உடல்ல இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் எல்லாமே ஹார்ட்டுடைய கண்ட்ரோல். உடல்ல இருக்கிற ரத்தம் அதில் இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் ஸ்பிளீன் மண்ணூரில் கண்ட்ரோல். அதே போல் உடல்ல உள்ள எலும்புகள் எல்லாம் வந்து கிட்னியுடைய கண்ட்ரோல். உடல்ல இருக்கிற மஸ்குலர் சிஸ்டம் லிவருடைய கண்ட்ரோல். உடல்ல ஸ்கின் இருக்கு பாருங்க, அது லங்ஸுடைய கண்ட்ரோல். டைஜஷன் ஃபுல்லாக stomach, small intestine, large intestine. அப்போ உடல்ல அதிகமாக இருக்கிறது என்னன்னா தசை மண்டலம் லிவர் கண்ட்ரோலில் வந்துடுது. பிளட் வெசல்ஸ் மண்டலம் ஹார்ட் கண்ட்ரோலில் வந்துடுது. எலும்புகள் எல்லாமே கிட்னி கண்ட்ரோலில் வந்துடுது. எஞ்சி இருக்கக்கூடிய நர்வ் சிஸ்டம் பிரெயின் கண்ட்ரோலில் வந்துடுது. அதே போல் பார்த்தோம்னா கண்கள் வந்து லிவர் கண்ட்ரோலில் வந்துடுது, காதுகள் கிட்னி கண்ட்ரோலில் வந்துடுது, மவுத்து ஸ்பிளீன் கண்ட்ரோலில் வந்துடுது, டங் நாக்கு வந்து ஹார்ட் கண்ட்ரோலில் வந்துடுது.
நோஸ் வந்து லங்ஸ் கண்ட்ரோலில் வந்துடும். இதுதான். அப்போ ஒரு உறுப்பில் ஏதாவது பாதிப்பு ஏற்படும் போது அதனுடைய இயக்க நிலையில மற்ற உறுப்புகளும் ஆட்டோமேட்டிக்காக பாதிப்பை ஏற்படுத்தும். இது வந்து நம்ம ஹியூமன் பாடியுடைய பிலாசபி தத்துவம். நம்ம பார்க்குறது வந்து முழுக்க முழுக்க ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டும். அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டுடைய கான்செப்டே உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் கால் பாதங்களில் இயற்கையாகவே இந்த கனெக்டட் பாயிண்ட் உள்ளது. அதே போல் அந்த ten organ and seven endocrine gland, pituitary gland, pineal gland, இது ரெண்டுமே பிரெயினுக்குள்ள தலையில் உள்ள கிளான்ஸு. தைராய்டு பாரா தைராய்டு அப்படிங்கிறது த்ரோட்டில் உள்ளது. மிடில் ஆஃப் the செஸ்டில் உள்ளது தைமஸ் கிளாண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்க்ரியாஸ். அதுக்கப்புறம் ஹெட் ஆஃப் கிட்னியில் உள்ளது அட்ரினல் சுரப்பி. அதுக்கு அடுத்தபடி பார்த்தா ப்ராஸ்டேட் கிளாண்ட், மேலுக்கு ஒண்டி தான் உள்ளது. ஃபீமேலுக்கு யூட்ரஸ் ஓவரிஸ் வந்துடும். அப்போ கால் பாதங்களில் பத்து உறுப்புகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட், செவன் எண்டோக்ரைன் கிளாண்டுக்குடைய கனெக்டட் பாயிண்ட், அடுத்தது லிம்ப் சுரப்பிக்கு கன உடைய தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட், நரம்பு மண்டலத்துக்குடைய கனெக்டட் பாயிண்ட், தசை மண்டலத்துக்குடைய கனெக்டட் பாயிண்ட், பிளட் வெசல்ஸுக்குள்ள கனெக்டட் பாயிண்ட். ஆக இவை அனைத்தும் கால் பாதங்களில் உள்ளன. அதற்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு, பிரெயின், பெருமூளை, சிறுமூளை, முகுளம், தண்டுவடம். அந்த ஸ்பைனல் கார்டுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட்டும் நம்ம கால் பாதங்களில் உள்ளது. அதே மாதிரி ஆம் கைக்கு தொடர்புடையது, காலுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட்டும் கால் பாதங்களில் உள்ளது. சயாட்டிகா நர்வ் சிஸ்டம் அப்படின்னு இருக்கக்கூடிய கனெக்டட் பாயிண்ட் கால் பாதங்களில் உள்ளது. ஆக அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய புள்ளிகள் இயற்கையாகவே கால் பாதங்களில் உள்ளது. இதை வைத்து தான் அந்த சிஸ்டம் வந்து ஃபங்க்ஷன் ஆகுது. அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம் அப்படின்னா, கால்களில் நம்ம உடலுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் லொக்கேஷன் கரெக்டாக எந்தெந்த இடத்துல இருக்கு, அதை எப்படி அழுத்தம் கொடுத்து ஸ்டிமுலேட் பண்றது, ஒவ்வொரு உறுப்புகளுடைய செயல்பாடுகள் என்ன, இதை தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது ஃபர்ஸ்ட். இதுல வந்து ரெண்டு டைப் இருக்கு. மசாஜ் டைப் ஒன்று இருக்கு, தெரபட்டிக்கல் டைப் இருக்கு. மசாஜ் அப்படிங்கிறது ஃபுட் மசாஜ். அப்ப கால் பாதங்களில் அரோமா ஆயில்களை கொண்டு, வாசனை திரவியங்களை கொண்டு கால்களில் பாதங்களில் நல்ல அழுத்த முறை அனைத்து பகுதியும் கொடுப்பது மூலம் நம்ம உடல்ல சீரான இரத்த ஓட்டத்தை ஏற்படுவதற்கும், மனதை அமைதிப்படுத்துவதற்கும், நல்ல ஸ்லீப் தூக்கம் ஏற்படுவதற்கும் இந்த சிஸ்டம் வந்து மசாஜ் டைப் வந்து அற்புதமாக உதவும். இது நிறைய சென்று இப்போ நிறைய எங்கே பார்த்தாலும் செயல்பட்டு வருது. தெரபி அப்படிங்கிறது அப்போ உடல் கூறுகளை பற்றி நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். ஒருவர் வரும்போது ஏதாவது ஒரு டிசீஸ், இப்போ ஒரு டயபெட்டிஸ்ன்னு வர்றாங்க, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பாயிண்டை நம்ம செலக்ட் பண்ணணும். அதே போல் சிலருக்கு வந்து தைராய்டு பிரச்சனை வர்றாங்க, அதுக்கு என்ன பாயிண்டை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். சில மகளிர்கள் வரும்போது மென்சுரல் ப்ராப்ளம்னு வர்றாங்க, அதுக்கு எந்த பாயிண்டை செலக்ட் பண்ணணும். சில பேர் பார்த்தீங்கன்னா பேக் பெயின் வருவாங்க, அதுக்கு எந்த பாயிண்டை செலக்ட் பண்ணணும். சில பேர் நெக் பெயின் வருவாங்க, அதுக்கு எந்த பாயிண்டை செலக்ட் பண்ணணும். ஆக ஒரு குறிப்பிட்ட நோய்களோடு வரும்போது அந்த நோய்களை குணப்படுத்துவதற்கு ten organ, seven endocrine gland, எந்த புள்ளிகளை எப்படி தேர்வு செய்ய வேண்டும், இதான் வந்து தெரபிகளில் முக்கியமான உள்ளது. அப்போ அந்த எண்டோக்ரின் சிஸ்டத்துடைய பாயிண்ட்டும் ஆர்கான் பாயிண்ட்டையும் செலக்ட் பண்ணி அதில் ப்ராப்பராக நம்ம ஒரு கோர்ஸாக அழுத்தம் கொடுத்து வருவதன் மூலம் மீண்டும் அந்த உறுப்புகள் அந்த பாதிக்கப்பட்ட நிலையிலிருந்து நார்மல் நிலைக்கு வருவதற்கு கால் பாத சிகிச்சை நூறு சதவீதம் உதவுது. அப்போ இப்போ சாதாரணமாக பார்க்கும்போது சில பேருக்கு யூரின் போகாது, கிட்னி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அந்த சிறுநீரகத்தை வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். இப்போ கிட்னியை கொடுக்கும்போது கிட்னி, யூரினரி பிளாடர், அதை விட அதை கனெக்டடு ஜெனிட்டோ யூரினரி ஆர்கான்ஸ், அந்த உறுப்புகளும் அது தொடர்புடையது. அப்போ எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா அந்த எண்டோக்ரின் சிஸ்டம் மிக முக்கியமானது. அதை பற்றி நிறைய நம்ம வந்து தொடர்ந்து வீடியோவில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதிலே நம்ம அஸ்ட்ரோ ரவி டிவின்னு போட்டிங்கன்னா நம்ம சேனல் வரும். அப்படி இல்லைன்னா ஃபோன் நம்பர் போட்டாலே வந்துடும். Nine triple four six four one zero six டூன்னு போட்டிங்கன்னா யூடியூப்பில் போயிட்டு நம்ம வீடியோ நிறைய வரும். Astro Ravi TV நிறைய படித்து கால் பாத அழுத்த முறையை சுற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு டயாபெட்டிஸ் அப்படின்னா நம்ம பாயிண்டை எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்னா, இப்போ diabetes one of the endocrine disorder, நாளமில்லா சுரப்பிகளில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள். அதில் மெயினாக வந்து பேங்க்ரியாஸ், இந்த கணையம் என்று சொல்லக்கூடிய பேங்க்ரியாஸ் தான் இன்சுலினை வந்து ப்ரொடக்ட் பண்ணுது. அந்த இன்சுலின் தான் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதற்கு உதவுது. இதான் அதனுடைய கான்செப்ட். அப்போ இந்த நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்னா அதை வந்து பேங்க்ரியாஸும் ஒரு பாயிண்டாக ப்ரெஷர் கொடுப்ப டயபெட்டிஸுக்கு எடுப்போம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நாளமில்லா சுரப்பிகளை இயக்கக்கூடிய தலைமை சுரப்பி எதுனா பிட்யூட்டரி கிளாண்ட். இந்த பிட்யூட்டரி சுரப்பியுடைய கண்ட்ரோலில் தான் இந்த பேங்க்ரியாஸ் வந்து ஃபங்க்ஷன் ஆகுது. அதுக்காக வந்து பேங்க்ரியாஸை இந்த பீனியல் சுரப்பியை நம்ம வந்து அழுத்தம் கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உடலில் உள்ள நச்சு பொருள், கழிவுப் பொருள், இறந்த செல்களை வெளியேற்றுவது எந்த ஹார்மோன்னா தைராய்டு பாராதைராய்டுன்னு சுரக்கக்கூடிய தைராக்சினுடைய ஹார்மோன் மிக முக்கியமானது. அடுத்தது அந்த ப்ரெஷர் கொடுத்து தூண்டுறோம். அதுக்கு அடுத்தபடியாக வரும்போது பார்த்தீங்கன்னா பிட்யூட்டரி சுரப்பி, தைராய்டு பாராதைராய்டு, பேங்க்ரியாஸ் கணையம், அதுக்கப்புறம் வந்து லிவர், ஸ்ப்ளீனு, கிட்னி, அதுக்கப்புறம் lymphatic system, lymph gland. Lymph gland நல்லா ஃபங்க்ஷன் ஆனாலும் ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இல்லாமல் பாதுகாக்கும். அதே போல் இந்த ஹெட் ஆஃப் கிட்னியில் இருக்கக்கூடிய அட்ரினல் கிளாண்டு மிக முக்கியமானது. இதிலிருந்து சுரக்கக்கூடிய கார்டிசோல் ஹார்மோன்ஸு இருக்குது. நிறைய ஹார்மோன்கள் வந்து பல்வேறு வளர்சிதை மாற்றங்களை ஏற்படுத்துது. அப்போ இந்த லிவர், கிட்னி, ஸ்ப்ளீன், அதே மாதிரி எண்டோக்ரின் கிளாண்டில் pituitary gland, thyroid, parathyroid, thymus சுரப்பி, அதே போல் லிம் கிளாண்ட், ஜெனிட்டோ யூரினரி ஆர்கான்ஸ் உறுப்புகள் இவையெல்லாம் சேர்த்து நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இயற்கையாக கட்டுப்படுத்த நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். அதுபோல் ஒவ்வொரு நோய்களுக்கும் எந்த ஆர்கானை எடுக்கணும், எந்த எண்டோக்ரிங்களை செலக்ட் பண்ணணும், இதை பண்ணி ஒரு கோர்ஸாக அல்டர்னேட்டிவாக டென் சிட்டிங் இல்லைன்னா டுவெண்ட்டி சிட்டிங் கொடுக்க கொடுக்க முழுமையாக அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கு நமக்கு பயன்படும். அதே மாதிரி back pain, knee pain, shoulder pain, menstrual problem, உடல் எடை குறைய, தைராய்டு ப்ராப்ளம், பக்கவாதம், இந்த சயாட்டிகா ப்ராப்ளம், இப்படி பல்வேறு நோய்களுக்கும் நம்ம வந்து முழுமையாக வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி நூறு சதவீதம் நமக்கு இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக பயன்படுது. நோயின் தன்மைக்கும் உடல்நிலைக்கு ஏற்ப அந்த பாயிண்ட்ஸுகளை தேர்வு செய்து அழுத்த முறையிலும் நிறைய மாற்றம் ஏற்படும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அழுத்தம் கொடுக்கறது இல்லை. சில பேருக்கு உடல்நிலைக்கு ஏற்ப அந்த ஸ்டிமுலேஷன் அழுத்தம் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும், சில பேருக்கு லைட்டாக கொடுக்க வேண்டியிருக்கும். அது காரணம் என்னன்னா, ஒரு ஆர்கான் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம டயக்னோசிஸ் ஃபர்ஸ்ட் பண்ணும்போதே எந்தெந்த ஆர்கான் பாதிக்கப்பட்டிருக்குன்னு கால் பாதங்களில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் மூலமாக நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணி சொல்றோம். அப்போ ஒரு உறுப்பு எழுபத்தஞ்சு சதவீதம் பாதிக்கப்படும் போது ஸ்லோவாக அழுத்தத்தை கொடுத்து அதை கொண்டு வர கொண்டு வர மீண்டும் பழைய நிலைமைக்கு வருவதற்கு அது உதவி செய்யும். ஒரு உறுப்பு பத்து சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா கொஞ்சம் அழுத்தத்தை அதிகமாக கொடுக்கலாம். ஆக இந்த அழுத்தம் கொடுக்கக்கூடிய முறையிலும் மாறுபடும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த கால் பாத சிகிச்சை பண்ணும்போது ஒருத்தர் நேரடியாக பார்த்து கால்களில் எப்படி வந்து டயக்னோசிஸ் பண்ணுறது, எந்தெந்த ஆர்கான் எந்தெந்த இடத்துல இருக்குது, எந்தெந்த ஆர்கான் வந்து டேமேஜ் ஆயிருக்கு, எந்த ப ஸ்பைனல் கார்டில் எந்த பார்ட்டு பாதிக்கப்பட்டது, இதெல்லாம் நம்ம டயக்னோஸ் பண்ணி அதுக்கப்புறம் எந்த பாயிண்ட்டுகளை நம்ம செலக்ட் பண்ணோம், அவங்களுக்கு எவ்வளோ நாள் டியூரேஷன் ஆகும், எப்படி எப்படிலாம் இந்த அழுத்தம் கொடுக்கணும், எத்தனை நாளைக்கு ஒரு கூட முறை இந்த ட்ரீட்மெண்ட் அழுத்த முறை எடுக்கணும், இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து அதை சொன்ன பிறகு முழுமையாக அவங்களுக்கு வந்து அந்த சிகிச்சை முறை எடுத்து வரும்போது என்ன நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அதுலேருந்து மீண்டும் நிவாரணம் கிடைக்கும். இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மன அழுத்தம் ஈஸியாக வந்து ரெக்கவரி ஆகிறது ரிஃப்ளெக்ஸாலஜி நூறு சதவீதம் பயன்படுது. இந்த ஸ்லீப்லெஸ் தூக்கம் இல்லாமல் நிறைய க கஷ்டப்படுறாங்க, அதுவும் பயன்படுத்தலாம். இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கால் பாதம், இந்த டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு கால் பாதத்தில் எரிச்சல், கால் பாதம் மரப்புத்தன்மை, கால் பாதம் சென்சேஷன் குறைவு, கால் பாதம் உணர்வற்ற சூழ்நிலை, கால் பாதங்களை நியூரோபதி என்று சொல்ற நரம்புகள், அந்த நெர்வ் சிஸ்டம் கம்ப்ளீட்டு பாதிக்கப்பட்டு காலை கீழே வைக்க முடியாது. அந்த அது சில பேர் படுத்தாங்க, காலை நீட்டினாங்கன்னா அப்படியே இழுக்க ஆரம்பிக்கும். இப்படி பல்வேறு வகையான பாதிப்புகளை நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜியில் வந்து நல்ல ரிசல்ட் வருது, நல்லா வந்து க்யூர் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டயபெட்டிஸ் வந்தவங்களுக்கு நிறைய பார்க்கும்போது முட்டியும் கீழே அப்படியே கருப்பாயிடுது, பிளட்டு கிளாட் ஆகுது, சென்சேஷனே குறைஞ்சிட்டு வருது. அப்போ கால் பாதங்களுக்கு கொடுக்கும் அழுத்தத்தின் மூலமாக நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, தசை மண்டலம் தூண்டப்படுகிறது, பிளட் வெசல்ஸ் மண்டலம் தூண்டப்படுகிறது. இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் உடல்ல எல்லா பகுதியிலும் செல்வதற்கு நூறு சதவீதம் கால்பாத சிகிச்சை பயன்படுது. ஆக இந்த கால்பாத சிகிச்சையை முறையாக செய்வதன் மூலம் இந்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துவது மட்டுமல்லாமல் சைடு எஃபெக்டை வந்து நம்ம தவிர்க்கலாம். ஏன்னா இந்த சர்க்கரை படிமன்கள் உடல்ல எல்லா பகுதியிலுக்கும் டெபாசிட் ஆகிறதுனால கண் பார்வை திறனை பாதிக்கப்படுது, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் வர காரணமாயிருது, சிறுநீரகத்தை வந்து பாதிப்புக்கு உள்ளாகிறது, நிறைய பேருக்கு ஸ்கின் டிசீஸ் ஏற்படுது, ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி போன்ற பல்வேறு பாதிப்புகள் உண்டாகுது. அதோட அதிகமாக வந்து அவ அதை விட்டுறாங்க. அதனால வந்து கால் பாதங்கள் அதிகமாக பாதிப்புகளை உள்ளாகி நடக்க இயலாத சூழ்நிலை ஏற்படுது. சில பேருக்கு வந்து அந்த இன்ஃபெக்ஷன் ஆகி கால் விரல்கள் எல்லாம் எடுக்கின்ற சூழ்நிலை எல்லாம் உருவாகுது. இதெல்லாம் வந்து எளிமையாக நம்ம கால் பாத சிகிச்சை பண்ணுவதன் மூலம் அந்த சர்க்கரையின் படிமன்களை வந்து கால் பாதங்களை டெபாசிட் இல்லாமல் பாதுகாக்கலாம். ஆக இன்றைக்கு வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து அனைத்து நோய்க்குமே நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு தெரபியாக பயன்படுது. இதில் வந்து சைடு எஃபெக்ட் இல்லை. அனைத்து நோய்களுக்குமே நம்ம சென்னை அண்ணா நகரில் Renga reflexology training and treatment சென்டரில் கடந்த முப்பது ஆண்டுகளாக சிறப்பான முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வர்றோம். ரிஃப்ளெக்ஸாலஜி சிகிச்சை பெறுவதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும் Renga acupuncture foot reflexology treatment centre, Chennai Anna Nagar. தொடர்புக்கு nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.